ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்று என்ன பார்க்க போகிறோம்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். பால் கொழுக்கட்டை செய்ய தேவையான பொருட்கள்: அரிசி மாவு ஒரு கப், சர்க்கரை ஒரு கப், தேங்காய் பால் அரைத்து விழுது ஒரு கப், ஏலக்காய் நான்கு, உப்பு தேவையான அளவு. இப்போது அரிசி மாவை ஒரு பவுலில் கொட்டிக்கலாம். உப்பு ஒன்றரை டேபிள் ஸ்பூன், சுடுதண்ணி சுடுதண்ணி அதில் ஊற்றி மாவு பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சிக்காச்சு பிசைஞ்சாச்சு. இப்போ சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம். எல்லா உருண்டையும் உருட்டியாச்சு. இப்போது அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஒரு பவுலில் ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ தண்ணி கொதிச்சாச்சு. ஒரு உருண்டையாக போட்டு எடுத்துக்கலாம். மொத்தமாக போடக்கூடாது, ஒரு நாலு நாலு உருண்டையாக போட்டுக்கலாம். போட்டு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் அந்த உருண்டை கொஞ்சம் வேகட்டும். கிளறி விடலாம். உடனே போட்டு கிளறி கரண்டி விட்டு கிளறணும்னா உருண்டைகள் கரைஞ்சிடும். இப்போது சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை போட்டு ஒரு கலர் கிளறி விடலாம். திக்குக்கோசரம் பச்சரிசி மாவு கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கலாம், அந்த தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் கிளறி விடுவோம், திக்னஸ் கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போது தேங்காய் பால் ஒரு பவுல் ஊற்றிக்கலாம்.
பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பூ போட்டுக்கலாம். ஏலக்காய் தூள் போட்டு இறக்கிடலாம். பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு சின்ன பவுலில் மாற்றிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.